வாங்க வணக்கம். இன்றைக்கி மாங்காய் சாதம் கறிவேப்பிலை சாதம் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற மாங்காவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் அந்த சாதத்துக்கு நல்லாயிருக்கும். மாங்காவை கழுவிட்டு தோலை சீவிட்டு இந்த மாதிரி பெரிய துருவலில் துருவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்குது, அதனால் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்து ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி தாளிச்சுக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு தாளிச்சிட்டு ஒரு எனக்கு கறிவேப்பிலை ஒரு பச்சை மிளகாய் கீனி சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்சு அளவுக்கு இஞ்சி துருவல் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ அதில் ஒரு 2 டீஸ்பூன் ஃபுல்லாக தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் இந்த மாங்காய் சாதத்துக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துட்டு துருவி வச்சுருக்க மாங்காவை அதில் சேர்த்து அதில் இருக்கிற தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருக்கிற சாதத்தை அதில் கொட்டி கலந்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அதில் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் நல்லா கொடுத்து விடலாம். சூப்பராக இருக்கும். பசங்க வந்து மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறதும் இந்த தேங்காய் துருவல் சேர்க்குறதும் இந்த மாங்காய் சாதத்துக்கு ஒரு சூப்பரான விஷயம். செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ கறிவேப்பிலை சாதம், அதுக்கு வந்து வாணலில் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி தாளிச்சிக்கிட்டு ஒரு இனுக்கு கறிவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி அதில் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி ஊற்ற சொல்ல நல்லா கொதி வரும். இப்போ நல்லா கொதித்து திக்கானதுக்கப்புறம் இதில் வந்து கறிவேப்பிலை பொடி 2 ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஆற வச்சுருக்கிற சாதத்தை அதில் கொட்டி நல்லா கலந்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளி சாதத்துக்கே இது டஃப் கொடுக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க, உண்மையிலே சொல்கிறேன். இப்போ வந்து இதையும் லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்து விட்டிங்கன்னா பசங்க கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வருவாங்க.
இதில் வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டு, கலரிட்டு போட்டு பார்த்துட்டு உப்பு, அந்த கறிவேப்பிலை பொடி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து கொஞ்சம் மேலே நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் விட்டுக்கோங்க. பச்சை நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. இப்போ கறிவேப்பிலையை சாதாரணமாக நம்ம போட்டோம்னா எடுத்து போட்டுருவாங்க இல்லையா? இது மாதிரி செய்து கொடுங்க, கண்டிப்பாக மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வராங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.